ஹாய் கெஸ், இன்னைக்கு நார்த் இந்தியன் ஸ்பெஷல் டிஷ்ஷான கடாய் சிக்கன் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு வர மிளகா நான் 3 எடுத்திருக்கேன். இது நல்லா காரம் கொடுக்குற மிளகா. 1 டீஸ்பூன் சீரகம், 1 டீஸ்பூன் சோம்பு, இதெல்லாமே நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. 1 டீஸ்பூன் மிளகு, 1 டீஸ்பூன் மல்லி, இதெல்லாமே நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணுங்க. எந்த அளவுக்கு நம்ம சூப்பராக இதை ரெடி பண்ணுறோமோ அந்த அளவுக்கு அதோட டெக்ஸ்சர் செம்மையாக இருக்குங்க. இது எல்லாமே பிளெண்டரில் போட்டு ஆறுனதுக்கப்புறமா அரைச்சிக்கோங்க. தக்காளி வந்து இதில் நம்ம வந்து வேக வச்சு பியூரியாக தான் நம்ம ஆட் பண்ணணும். ஸோ தண்ணியில் போட்டு நல்லா வேகட்டும். அதுக்கப்புறமா ஆறுனதுக்கப்புறமா இதோட ஸ்கின்னை வந்து நீங்கள் பீல் பண்ணுங்கள். நான் சுட சுட பண்ணிகிட்ருக்கேன். ரொம்ப கஷ்டமாக இருந்தது. நீங்கள் வந்து ஆறுனதுக்கப்புறமா ஈஸியாக பீல் பண்ணிடலாம். தக்காளியை பச்சையாக ஆட் பண்ணுறதை விட இந்த மாதிரி பியூரியாக ஆட் பண்ணிங்கன்னா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இதை நல்லா பேஸ்ட் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக இது தக்காளி போட்ட மாதிரியே இருக்காது, வேறு லெவலாக மாறிடும். நெக்ஸ்ட்டு கடலெண்ணெய் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் எடுத்து வெங்காயத்தை இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. அதாவது 4ஆக கட் பண்ணி அதோட ஒவ்வொரு லேயருமே தனித்தனியாக பிரித்து எடுத்துக்கோங்க. இதை நல்லா இந்த மாதிரி ஃப்ரை பண்ணுங்க. கடாய் சிக்கனுக்கு மெயினாக வந்து அதோட ஸ்பைசஸ் எல்லாமே நம்ம கரெக்டாக பர்ஃபெக்டாக போடணும், பேலன்ஸ்டாக இருக்கணும். அந்த மாதிரி நீங்கள் ரெடி பண்ணணும். இப்போது இதுலேயே கொடமிளகா வந்து நான் ஒரு கொடமிளகாயை அதையுமே இந்த மாதிரி சேம் ஆனியன் எந்த சைஸ் இருக்கோ அதே சைஸில் இதையுமே கட் பண்ணி எடுத்திருக்கேன். அதையுமே நம்ம நல்லா இந்த மாதிரி ஃப்ரை பண்ணிக்கலாம். ரொம்ப ஃப்ரை பண்ணணுன்ட்டுலாம் தேவையில்லை. நீங்கள் ஒரு 90% ஃப்ரை பண்ணாவே போதும். ஃப்ரை பண்ணிவிட்டு இதை எடுத்து தனியாக வச்சுடுங்க. அதே கடலெண்ணெயில் இன்னி கொஞ்சம் எண்ணெய் கூட சேர்த்திக்கோங்க. சேர்த்தி அதில் 1 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சூடானதும் சீரகம் போட்டுக்கோங்க. அப்புறம் வரமிளகா ஆட் பண்ணிக்கோங்க. நான் 3 வரமிளகா எடுத்திருக்கேன். இதுவே தேவையான காரம் நமக்கு கொடுத்துரும். நெக்ஸ்ட்டு ஒரு 2 பெரிய வெங்காயத்தை, மீடியம் சைஸ் பெரிய வெங்காயத்தை நான் சாப்பரில் போட்டு நல்லா சாப் பண்ணி எடுத்திருக்கேன். எந்த அளவுக்கு சின்ன சின்னதாக நறுக்க முடியுமோ அந்த அளவுக்கு நறுக்கிக்கோங்க. நெக்ஸ்ட்டு இஞ்சி பூண்டு விழுது 2 டேபிள் ஸ்பூன் போட்டு அதையுமே நல்லா கலந்து பச்சை வாசம் போகிற அளவுக்கு வதக்கி விட்டுடுங்க. நெக்ஸ்ட்டு நம்ம கரம் மசாலா. கரம் மசாலா வந்து இதுக்காகவே ஸ்பெஷலாக ரெடி பண்ணியிருக்கோம். பட்டை, கிராம்பு, ஏலக்காய், மராட்டி மொக்கு, அன்னாச்சி பூ இதெல்லாமே போட்டு வறுத்து அதுக்கப்புறமா அதை பொடி பண்ண கரம் மசாலா தான் நான் இதில் ஆட் பண்ணியிருக்கேன். அதெல்லாம் நல்லா வதங்குனதுக்கப்புறமா மஞ்சத்தூள் 1 டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க.
அப்புறமா மிளகாய் தூள் 1 டீஸ்பூன், காஷ்மீரி மிளகாய் தூளாக இருந்தால் 2 டீஸ்பூன் போட்டுக்கோங்க. இது வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம இதில் சிக்கன் பீசஸ் ஆட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. அப்புறமா 1 டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் ஆட் பண்ணுங்க. மிளகுத்தூள் நீங்கள் இந்த டைமில் ஆட் பண்ணும்போது அது நல்லா சிக்கனில் இறங்கிடும். அப்போ டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நெக்ஸ்ட்டு நம்ம அரைச்சி வச்ச அந்த தக்காளி பியூரியவும் நம்ம இதில் ஆட் பண்ணிக்கலாம். அப்புறமா நம்ம வறுத்து மசாலா பொடி பண்ணோம் இல்லையா, அதையுமே இதில் ஆட் பண்ணிக்கோங்க. இதை ஒரு லிட்டு போட்டு ஒரு 10 மினிட்ஸ் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதிக்க விட்டுடுங்க. ஸோ இந்த மசாலா ஃபுல்லாமே சிக்கனில் இறங்கி சிக்கன் வந்து நல்லா ஒரு டேஸ்டியாக சாஃப்டாக மாறிடும். அதுக்காக தான். அதுக்கப்புறமா இந்த மாதிரி நல்லா வெந்ததுக்கப்புறமா நீங்கள் ஒரு 1/4 லிட்டர் தண்ணி, அதாவது ஒரு டம்ளர், ஹாஃப் டம்ளர்லேருந்து ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா க்ளோஸ் பண்ணி வச்சுடுங்க. அது ஒரு 15 மினிட்ஸ் மீடியம் ஃப்ளேம்லேயே நல்லா வெந்துடும். சிக்கன் ஈஸியாக தானே வெந்துடும். அதனால் ஒரு 15 மினிட்ஸ் நீங்கள் விட்டாவே போதும். அப்பப்போ ஓப்பன் பண்ணி தண்ணி கரெக்டாக இருக்கா, வெந்திருக்கான்னு சொல்லிட்டு மட்டும் நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. நான் கரெக்டாக 15 மினிட்ஸ் கழித்து ஓப்பன் பண்ணியிருக்கேன். இப்போ நம்ம தண்ணி எல்லாம் பார்த்தோன்னா ஓரளவுக்கு நல்லா குறைஞ்சிருக்கு. சிக்கன் வெந்துருச்சான்னு நம்ம செக் பண்ணி பார்க்கலாம். சிக்கனுமே ஈஸியாக கட் பண்ணுற மாதிரி நல்லா வெந்திருக்கு. ஸோ இந்த டைமில் நம்ம வறுத்து ஆல்ரெடி வச்சுருந்தோம் இல்லையா, அந்த வெங்காயமும் குடமிளகாயும் அதை இதில் ஆட் பண்ணிடலாம். ஆட் பண்ணி கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. மிக்ஸ் பண்ணி ஜஸ்ட் 2 மினிட்ஸ் 2 மினிட்ஸ் மட்டும் இதை க்ளோஸ் பண்ணி ஓப்பன் பண்ணுங்க, போதும். ரொம்ப நேரம் விடாதீங்க, அப்புறம் வத வதன்னு ஆயிரும். ஃபைனலாக இதில் கார்னிஷ் பண்ணுறதுக்கு கொத்தமல்லி இலைகளை இதில் ஃபைனலாக தூவி விட்டுடுங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான கடாய் சிக்கன் செஞ்சு அசத்துங்க. இனி நீங்கள் தாங்க கடாய் சிக்கன் ப்ரோ. கண்டிப்பாக இந்த ரெசிபியை நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் ஒரு சூப்பரான ரெசிபியோடு உங்களை சந்திக்கிறேன். நான் ஏதாச்சும் டிஃப்ரெண்ட்டான ரெசிபி ட்ரை பண்ணணுன்னா நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நம்ம ட்ரை பண்ணலாம். Bye guys.